சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசி. சகரியா 12:6.
அந்நாளிலே
எருசலேம் திரும்பவும்
தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே
தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே, 12ஆம் அதிகாரத்தில் எருசலேம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
குடியேற்றப்பட்டிருக்கும்.
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அந்த சகரியா புஸ்தகம் ஒரு டைம்லைன் ஆர்டரில் இருக்கும். 12ல் ஆண்டவர் எருசலேம் வரும்னு சொல்லுவார். அதுக்கு முன்னாடி சகரியா 6ல் பார்த்தீங்கன்னா இயேசு முதலாவது வந்தது இருக்கும், கழுதையின் மேல் வந்தது அங்கே இருக்கும். 9ல் நினைக்கிறேன், அதில் இருக்கும். மரியின் மேலும் மரியின் குட்டியின் மேலும் ஏறி வருகிறார், அது அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 12ல் பார்த்தீங்கன்னா எருசலேம் திரும்பி வரும்னு இருக்கும். 14ல் பார்த்தீங்கன்னா ஒலிவமலையில் இயேசு வந்து இறங்கினார்னு இருக்கும். 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இருக்கும். இயேசுவின் பகிரங்க வருகை இருக்கும். எல்லாமே டைம் லைனில் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்தின் காலத்தில் இருக்கிறோம். 1 முதல் 6 வசனம், அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது குறிப்பாக 2018லேருந்து 2024க்குள்ள நிறைவேறின தீர்க்க தரிசனம் இருக்கிற இடம் சகரியா 12 4 முதல் 1 முதல் 6 வசனங்கள். இப்போ ஆண்டவர் சொன்னபடி திரும்பவும் அவங்க வரணும், எருசலேம் வரணும். இப்போ இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு கர்த்தர் என்ன பண்ணார்னா 1967ல் 6 நாள் யுத்தம் ஒன்று நடந்தது. இங்க இருக்கு பாருங்க, 1967 யாம் கிப்பூர் வார்னு சொல்லுவாங்க. இந்த யுத்தத்தில் எருசலேம் திரும்பவும் இஸ்ரவேல் வசம் வந்தது. கர்த்தர் சகரியா 12:6 சொன்னபடியே துல்லியமாக. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து 1967 IDFன்னு சொல்லுவாங்க, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் முதல் முதல்ல உள்ளே நுழையிறது இஸ்ரேலுக்குள்ள. கிபி 70 அவங்க வெளியே போனாங்க. கிபி வெளியே போனவங்க திருப்பி 1967 உள்ள நுழையிறாங்க. 1900 வருஷம் கழிச்சு அவங்க உள்ளே நுழையிறாங்க. அஃபீஷியலாக உள்ளே நுழையிறாங்க. ஆண்டவர் சொன்ன சகரியா 12:6 இதான் ரெண்டாவது மிக முக்கியமான யுத்தம், தலைநகரத்துக்கான யுத்தம். முதல்ல நடந்தது தேசத்துக்கான யுத்தம், இது தலைநகரத்துக்கான யுத்தம். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இஸ்ரவேல் எருசலேம் வசம், சாரி எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்து விட்டது. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமா தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சு. அதுலேயும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த 1967 வந்ததான இந்த எருசலேம் தலைநகராக மாறல. அந்த சகரியா 12:6 என்ன சொல்லுது? எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமில். இப்போ பாருங்க, எருசலேம் குடியேறியாச்சு. இப்போ நீங்க பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா பகல்லையும் நைட்லையும் எருசலேம். நைட்டில் குடியேறினா தான் லைட்ஸ் இருக்கும். எருசலேம் கர்த்தர் சொன்னபடி சரியாக 1900 வருஷம் கழிச்சு குடியேறிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல என்ன இருக்கு வசனம்னா, திரும்பவும் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேம் அப்படின்னு இருக்கு. ஸ்தானமாகிய எருசலேம்னா என்ன அப்படின்னு கேட்டா, எருசலேமுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கு. உதாரணமா நாம வீட்டில் கணவன் மனைவி எல்லாம் இருந்தாலும் ஆஃபீஸில் ஒரு ஸ்தானம் இருக்கும், மேனேஜரு, அப்புறம் வந்து வெளியே ஒரு ஒர்க் இருக்கும், பெயிண்டரு, எலக்ட்ரிஷியன், நம்ம ஒன்று இருக்கும், டாக்டர், இன்ஜினியர். அந்த மாதிரி எருசலேமுக்குன்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. என்ன ஸ்தானம்? அதுதான் மகாராஜாவின் நகரம், நித்திய தலைநகரம், எட்டர்னல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எருசலேம் 1967 யூதர்கள் வசம் வந்துடுச்சு, ஆனால் தலைநகராக மாறவில்லை. அன்னைக்கு அது தலைநகராக மாறல. ஏன் மாற்றலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் சொன்ன நேரம் வரல. கர்த்தர் சொன்ன நேரத்தில் தான் அது தலைநகராக மாறும். ஏன் தலைநகராக ஆண்டவர் எப்போ மாற்றினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2018 எருசலேம் தலைநகராக மாறியது. இங்கே இருக்கு பாருங்க. திடீர்னு ஆண்டவர் அமெரிக்காவுக்கு ஒரு ஜனாதிபதி எழுப்பினார். நல்லா கவனிங்க, இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியாக ரீகன் காலத்துலேருந்து, ரொனால்ட் ரீகன்னு சொல்லுவாங்க, அவர் காலத்துலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு. இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு காரியம் இருக்குது. என்னென்னா, அமெரிக்காவில் ரெண்டாவது அதிகமாக இருக்கிற ஜனங்கள் யாருன்னா யூதர்கள். இப்போ இந்த யூதர்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும்னா ஒரு காரியத்தை இவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஜனாதிபதி ஆயிட்டா எருசலேமை தலைநகராக அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூதர்களும் நம்பி ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவங்க ஜனாதிபதி ஆனோன்னு அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தீவிரமாக ஆலோசனை பண்ணுறோம், ஏற்ற காரியத்தில் ஏற்ற நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம்பாங்க, செய்ய மாட்டாங்க. இதே மாதிரி அவங்க கிட்டத்தட்ட 30 வருஷம் ஓட்டிட்டாங்க. ரொனால்ட் ரீகன் வந்தார், அப்புறம் கிளின்டன் வந்தார், அப்புறம் சீனியர் புஷ்ஷு, ஜூனியர் புஷ்ஷு, அப்புறம் வந்து ஒபாமா வரைக்கும் யாருமே இதை செய்ய மாட்டாங்க, செய்யவே இல்லை. ஏன்னா இவங்க செய்யலைங்கிறத விட கர்த்தருடைய நேரம் என்ன செய்யலை, வரல. கர்த்தருடைய நாள் அன்னைக்கு தான் அது நடக்கும்னு பாருங்களேன். சரியா 2018 இஸ்ரேலுக்கு, சாரி மன்னிக்கணும், அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியாக ட்ரம்ப் போட்டியிட்டார். போட்டியிட்டு அவர் ஜெயிச்சிட்டார். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப்பும் இதே வார்த்தையை தான் சொன்னார். நான் வந்து அமெரிக்க ஜனாதிபதியானா நான் வந்து இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை மாற்றுவேன்னு சொன்னார். எதிர்த்து நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, கிளின்டனுடைய ஒய்ஃபு ஹிலாரி கிளின்டன் எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரியும் ஹிலாரி கிளின்டன் தான் ஜெயிக்க போகிறாங்க, ட்ரம்ப்பு தோக்க போகிறாரு. ஏன்னா ஹிலாரி கிளின்டன் பயங்கரமான அறிவாளி, ஏற்கனவே ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரெல்லாம் இருந்திருக்கிறாங்க. இவர் பிஸ்னஸ்மேன். பத்தாததுக்கு ட்ரம்ப்புக்கு நல்ல பேரே கிடையாது. ட்ரம்ப்பு வந்து சேட்டை பிடிச்சவர், திடீர்னு இறங்கி பாக்ஸிங் விளையாடுவார், ரோட்டில் இறங்கி பாட்டு பாடுவார். ஆனால் பெரிய கோடீஸ்வரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஆனால் ஜனாதிபதிக்குரிய தகுதி அவருக்கு கிடையாது. எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு, ஹிலாரி கிளின்டன் தான் என்ன செய்ய போகிறாங்க, ஜெயிச்சு வர போகிறாங்க அப்படின்னு. திடீர்னு பார்த்தா ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். எப்படி ஜெயிச்சார்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. அமெரிக்க மக்களுக்கே அது ஒரு அதிர்ச்சி தான், எப்படி இவர் ஜெயிச்சாருன்னு. அதுக்கு என்னென்னவோ காரணம் சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர், அவ்வளோதான். 2018 சரியா இஸ்ரவேல் உருவாகி 70வது வருஷம், எருசலேம் இஸ்ரவேல் கையில் வந்து 50வது வருஷம், ஜூபிலி வருஷம். கரெக்டாக ட்ரம்ப் வந்தார். வந்தாப்புல வந்த உடனே இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னாப்புல. எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அப்படி செஞ்சால் உலகத்தின் பகையை என்ன செய்யணும், சம்பாதிக்க வேண்டி வரும். அதனால தான் அமெரிக்க ஜனாதிபதிகள்லாம் செய்ய மாட்டாங்க. இவர் நேரடியாக சொல்லிட்டாரு. உடனே ஐநா சபையில் சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3-4 வசனம் வாசிங்க. சகரியா 12:3-4.
அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன்.
சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற
அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக் கொள்வார்கள்.
பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம். சரியா 2017 டிசம்பர் மாதம் அத்தனை பேரும் யூஎன்ல போய் இஸ்ரவேலுக்கு விரோதமாக, ட்ரம்ப்புக்கு விரோதமாக ஒருமனப்பட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. எருசலேமை தலைநகராக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டாந்தாங்க. இதுக்கு நடுவில் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். இப்போது 2018 ஜனவரி மாதம் இந்த தீர்மானம் ஐநா சபையில் வருது. வந்த உடனே இந்த இஸ்ரவேலுக்கு எதிராக, அதாவது தீர்மானத்துக்கு ஆதரவாக இஸ்ரவேலுக்கு எதிராக உலகத்தில் உள்ள நாடுகளில் ஏறக்குறைய 128 நாடுகள் ஒன்று கூட்டிட்டாங்க. அந்த 12:3 கர்த்தர் சொன்னபடி பூமியின் ஜாதிகளெல்லாம் அதுக்கு விரோதமாக என்ன செய்வாங்க, கூடிக்கொள்வார்கள். துல்லியமாக நிறைவேறுச்சு. ஆதரவு பார்த்தீங்கன்னா 8 பேரோ 10 பேர் தான் ஆதரவு, அத்தனை பேரும் எதிர்த்தாச்சு. இப்போ எல்லாரும் நினச்சாங்க இனிமேட்டு எருசலேம் என்ன செய்யாது, தலைநகராக மாறாது, தீர்மானம் இஸ்ரவேலுக்கு எதிராக போயிடுச்சுன்னு. ஆனால் திடீர்னு ஒன்று நடந்துச்சு. என்னன்னா 5 நாடுகளுக்கு மட்டும் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. America, Russia, China, France, England. 5 நாடுகளுக்கு மட்டும் வீட்டோ பவர் உண்டு. வீட்டோ பவர்னா என்னன்னா, இந்த 5 பேரில் யாராவது ஒருத்தர் இந்த தீர்மானத்தை நான் நிறுத்துறேன்ட்டா நிறுத்துறது தான். அந்த 5 பேரை எதிர்த்து யாரும் எதுவுமே கேட்கக்கூடாது. ஒருத்தர் சொன்னாலும் சரி, ட்ரம்ப்பு வீட்டோ பவரை யூஸ் பண்ணி இந்த தீர்மானத்தை நிறுத்திட்டாரு. இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் மாறிவிட்டது. 2018ஆம் ஆண்டு கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக, அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனம் உரைச்சா அந்த தீர்க்க தரிசனத்தை யாரை வச்சு வேணாலும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்பவும் சொல்லுவேன், ட்ரம்ப் அறிவாளி கிடையாது. அறிவாளி மீன்ஸ் இந்த ஸ்பிரிச்சுவலாக நான் சொல்லலை, ஸ்பிரிச்சுவலாக சொல்கிறேன். அவர் வந்து ஜனாதிபதி ஆகிறதுக்கான எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. Whatever it is, ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் வந்துதான் அதை செய்யணும். அதை கொண்டு வர்றது கர்த்தர் கரத்தில் இருக்குது. அவர் சொன்னபடி துல்லியமாய் சகரியா 12:6 திரும்பவும் எருசலேம் அதே ஸ்தானத்துக்கு தலைநகராக. இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் உலகத்தில் வேற எங்கேயுமே நடந்தது கிடையாது. பாபிலோன், தீரு, நினிவே, எத்தனையோ பட்டணம் இருக்கு பைபிளில், எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க காலகட்டத்தில் இருந்து ஒரு பட்டணம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு திருப்பி அதே இடத்துக்கு வந்து உருவாகி கேபிட்டலாக மாறுகிறது என்றால் ஒரே ஒரு பட்டணம் தான் உலகத்தில் இருக்கு, அது எருசலேம் பட்டணம் மட்டுமே. அதை சொன்னவர் கர்த்தர். அவர் காயப்படுத்துவார், அவர் கட்டும் போடுவார். அல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், 2000 வருஷம் கழிச்சு எருசலேமே அதே ஸ்தானத்துக்கு கொண்டு வர கர்த்தரால் முடியுமானால் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தையும் அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என்ன வேணாலும் சொல்லட்டும், அகைன்ஸ்டா இருக்கட்டும், நடக்காதுன்னு உலகம் சொல்லட்டும், ஆனால் நடக்கும்னு கர்த்தர் சொன்னா நடக்கும், அவ்வளோதான். எப்படிங்க அது நடக்கும்? எனக்கு பைபிள்லேருந்து ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லி கொடுத்தார். யவீருவின் மகள் செத்து போய் சில மணி நேரம் ஆச்சு, கர்த்தர் உயிரோடு கூட எழுப்பினார். நாயினூர் விதவையின் மகன் செத்து போய் 1 நாள் 2 நாள் ஆச்சு, புதைக்க அப்போ தான் கொண்டு போகிறாங்க, அவனையும் கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். லாசரு செத்து 4 நாள் ஆச்சு, அவனையும் கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். 37ஆம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம், உலர்ந்த எலும்புகள் அதையும் உயிரடைய பண்ணி சேனையாக நிறுத்தினார். அதுக்கு என்ன சொல்றேன், செத்து சில மணி நேரமாகட்டும், செத்து சில நூற்றாண்டாகட்டும், மீண்டும் உயிரோடு கூட கொண்டு வருவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.